Valparai மழைக்காடுகள் சூழ்ந்த அதிசயமான மலைநகரம். ஆனால் இந்த அழகுக்குள் பயமுறுத்தும் ஒரு இரகசியம் ஒளிந்திருக்கிறது. பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் உருவாக்கப்பட்டதாக கருதப்படும் ஒரு நீண்ட சுரங்கம். யாரும் இதன் முடிவை காணவில்லை. அந்த சுரங்கம் எதற்காக, யாரால், யாருக்காக, இதுவரை எந்த பதிலும் இல்லை. ஆனால் ஒரு நாள் நான்கு நண்பர்கள் அந்த சுரங்கத்தில் நுழைந்தார்கள். அவர்கள் யாரும் திரும்பி வரவில்லை. ஒரே ஒருவன் மட்டுமே வெளியே வந்தான். அவன் பேசியதில்லை. அடுத்த நாள் அவன் பரிதாபமாக உயிரிழந்தான். மக்கள் அதை மரண சுரங்கம் என அழைக்க ஆரம்பித்தார்கள். அந்த சுரங்கத்துக்குள் செல்வோருக்கு ஜிபிஎஸ் வேலை செய்யாது, மொபைல் சிக்னல் கிடையாது, கம்பஸ் கோணமாய் போகும். உள்ளே ஒரு விசித்திரமான காந்த அலைபேசி வீச்சு இருக்கிறது. சுரங்கத்தின் உள்ளே சிலர் பழைய நாணயங்கள், ராச சின்னங்கள், விக்கிரகங்கள் கண்டதாக சொல்கிறார்கள். ஆனால் யாரும் அவற்றை வெளியே கொண்டு வர முடியவில்லை. ஏனென்றால் அந்த இடம் ஒரு மனிதன் நுழையக்கூடாத இடம். அது ஒரு கதவுதான், மனிதர்களுக்கே இல்லை, மற்றொரு உலகத்துக்கான கதவு. இது கதை அல்ல, இது நம்ம நாட்டிலேயே நடந்து கொண்டிருக்கும் ஒரு மறைக்கப்பட்ட உண்மை. இந்த சுரங்கம் இன்னும் அங்கேதான் இருக்கிறது. யாரும் பார்க்க துணியாத அந்த இருண்ட இறுதிக்காக காத்துக்கொண்டு.